ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமக. பொதுவாகவே சந்தோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு குடும்பத்திலயும் இருக்கா? அலை இல்லாத கடல் கிடையாது, பிரச்சனை இல்லாத மனித வாழ்க்கையே கிடையாதுங்க. ஆனா இதிலும் கூட ஒரு சிலருக்கு மட்டும் பாத்தீங்கன்னாக்க பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப அடி மேல அடி இடி மாதிரி விழுது இல்லையா? இதற்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்டா அதுதான் இந்த பைரவர் ரக்ஷை. பைரவர் யாரு? இந்த மாதிரியான துர்சக்திகள், தீய வினைகள், தீய சக்திகள் கிட்டேந்து நம்ம எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரணாக, பாதுகாப்பு வளையமாக நான் இருக்கேன்பா உனக்காக, தைரியமாக வீரநடை போடு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் உறுதுணையாக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி தான் பைரவர். அந்த பைரவரே நம்ம தென்னக காசி பைரவர் திருக்கோவில்ல அவருடைய வலது கால்ல இந்த பைரவர் ரக்ஷை, சக்தி வாய்ந்த இந்த பைரவர் ரக்ஷைய கட்டியிருப்பாரு. இது எதுக்கு அப்படின்னாக்க, கர்ணனுக்கு எப்படி கவச குண்டலம் இருந்ததோ அதே மாதிரி நம்ம எல்லாரையும் காக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காவல் சக்தியாக இருக்கக்கூடியது இந்த பைரவர் ரக்ஷை. இது என்ன சாதாரண கயிறு தானே, இது எப்படிங்க எங்களை காப்பாத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது. நம்ம தென்னக காசி பைரவர் திருக்கோயில்ல நம்முடைய விஜய் சுவாமிஜி அவர்கள், பைரவர் சுவாமி அவர்கள் நமக்காகவே அனுதினமும் எழுந்து அதிகாலையில மந்திர உச்சாரணங்கள் செய்து பூஜித்து மிக பெரிய அளவுல உருவேற்றிய இந்த கயிறுதான் இந்த மந்திர பைரவர் ரக்ஷை. இந்த பொக்கிஷம் போன்ற பைரவர் ரக்ஷைய நாம எல்லாரும் வாங்கி ஆண், பெண், குழந்தைகள், பெரியவர்கள் யாரா இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பைரவர் ரக்ஷைய வாங்கி உங்களுடைய வலது கால்ல இந்த கயிறை கட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், உங்களை எந்த விதமான தீய சக்தியும் துர்சக்தியும் கந்திருஷ்டியும் செய்வினை கூட அண்டாதுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கக்கூடியது இந்த பைரவர் ரக்ஷை தான். இந்த பைரவ ரக்ஷையை வாங்கி வலது கால்ல கட்டிக்கிட்டா நம்ம தைரியமா வெளியில போக முடியும். நம்ம நினைத்ததை நிச்சயம் நிறைவேற்றி கொள்ள முடியும். ஆனந்தமான, ஆரோக்கியமான, மிகப்பெரிய பிரம்மாண்ட உச்சக்கட்ட வெற்றி வாழ்க்கையை நம்மாலும் வாழ முடியும். அதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருப்பது இந்த பைரவர் ரக்ஷை. வாழ்க்கையில் சந்தோஷம் பெருகிட, நிம்மதி நிலைத்திட, ஆனந்தம் தழைத்திட, வெற்றி ஓங்கிட உங்களுக்கான மிகப்பெரிய அரணாக இருப்பது, வாழ்வில் மிகப்பெரிய பிரம்மாண்ட உச்சகட்ட வெற்றியை அனைவருக்கும் வழங்குவது இந்த பைரவர் ரக்ஷை. ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமக.